நீங்கள் எப்போதாவது எதையாவது மிகவும் தீவிரமாக விரும்பியிருக்கிறீர்களா? வேறு எதுவும் முக்கியமில்லை என்று தோன்றும் அளவுக்கு? உங்கள் ஆசை உங்களுக்குள் கனன்று கொண்டிருக்கும் போது நீங்கள் என்ன செய்ய முடியும் என்று கற்பனை செய்து பாருங்கள். ஒரு காலை பொழுதில் ஆற்றங்கரையில் ஒரு இளைஞன் சாக்ரடீஸிடம் வந்தான். வாழ்க்கையில் உண்மையாக வெற்றி பெறுவதற்கான ரகசியத்தை அறிய விரும்பினான். சாக்ரடீஸ் எதுவும் சொல்லவில்லை. பதிலாக அந்த இளைஞனை ஆற்றுக்குள் அழைத்துச் சென்றார். நீர் அவர்களின் கழுத்து வரை உயர்ந்தது, குளிர்ச்சியாகவும் ஆழமாகவும் இருந்தது. திடீரென்று சாக்ரடீஸ் அந்த இளைஞனை தண்ணீருக்குள் தள்ளினான். அந்த இளைஞன் மூச்சுக்காக கடுமையாக போராடினான். சாக்ரடீஸ் இறுதியாக அவனை மேலே விடும் வரை. மூச்சுத் திணறலுடன் அந்த இளைஞனின் கண்கள் விரிந்தன. சாக்ரடீஸ் அமைதியாக கேட்டார், தண்ணீருக்கு அடியில் நீ எதை மிகவும் விரும்பினாய்? அந்த இளைஞன் பதிலளித்தான், காற்று. சாக்ரடீஸ் சொன்னார், அதுதான் ரகசியம். நீ காற்றை விரும்பிய அளவு வெற்றியை விரும்பும்போது நீ அதை பெறுவாய். உண்மையான வெற்றி ஒரு தீவிரமான ஆசையுடன் தொடங்குகிறது. மூச்சு விடுவதற்கான தேவையைப் போல வலிமையான ஆசையிலிருந்து மட்டுமே கொப்ப பலன்கள் கிடைக்கும். சிறிய நெருப்பு சிறிதளவு வெப்பத்தையே தரும். பலவீனமான ஆசை சிறிதளவே சாதிக்கும். உங்களை நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள், நீங்கள் உண்மையாக எவ்வளவு வெற்றி பெற விரும்புகிறீர்கள்? உங்கள் ஆசை நெருப்பைப் போல் எரிகிறதா அல்லது மெழுகுவர்த்தியைப் போல் மிதமாக இருக்கிறதா?